கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 2024ஆம் ஆண்டு புதிய வருஷத்தில் புதிய மாதத்தில் 26ஆம் தேதியில் நம்ம இன்னைக்கு நிற்கிறோம். இனிய அன்பான குடியுரிமை குடியரசு தின வாழ்த்துக்களை உங்களுக்கு கொண்டு வருகிறோம் இந்த கல்வாரி மகிமையின் ஊழியத்தின் மூலமாக. நானும் அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாயும் இணைந்து உங்களை வாழ்த்துகிறோம். எப்பொழுதெல்லாம் எங்களுக்கு வாழ்த்தணும் என்று தோணுதோ அப்பெல்லாம் உங்களை வாழ்த்திக்கிட்டே தான் இருப்போம். சோத்திரம். நீங்கள் வாழணும் இல்லையா? வளரணும், பெருகணும், தழைக்கணும். ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திர இந்தியா அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம் ஆகஸ்ட் 15. ஆனால் சுதந்திரம் கிடைச்சிருக்கே தவிர மனிதனுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில சுதந்திரம் இல்லை. சுதந்திரம் பறி போய்விட்டது. அதே போல குடிகளுக்கெல்லாம் குடியரசு உரிமை கொடுக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் குடி உரிமை இல்லை, குடியரசுல அதில் இல்லை. காரணம் என்ன? சட்டம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது, அது அரசாங்கத்தை சார்ந்த சட்டமாக இருக்கிறது. இதில் ஒரு மனிதன் தனிப்பட்ட விதத்தில் அவன் ஒன்றும் செயல்பட முடியாது. ஆனால் அப்படின்னாலே பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 2, 3, 4 வசனங்களை வாசிக்கிறேன். நாம் எல்லா பயபக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காக அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படி செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் பிதா சித்தமுள்ளவராக இருக்கிறார். பிரியமான தேவஜனமே, நாம் ஒரு காரியத்தை விளங்கி கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம அதிகாரிகளுக்காக ஜெபிக்கணும். தீத்துல கூட ஒரு வசனம் இருக்கிறது, 2ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன் பாருங்க, 12ஆம் வசனம். நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாகி இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றார். இது உலகத்தில் எப்படி ஜீவனம் பண்ணணுமா? அமைதல் உள்ள ஜீவனம் பண்ணணுமா? அழகான ஒரு ஜீவியம் செய்யணும். ஆனால் அதற்கு தகுந்தாற் போல இன்னைக்கு அரசாங்கம் இல்லை. நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள்லாம் ஒரு விதமாக இருக்கிறது. நாம எஸ்தரை போல சில நேரங்களில் சட்டத்தை மீற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எப்படி? உபவாசத்துல தான் சட்டத்தை மீறுறோம், மாம்சத்தில் அல்ல.
சட்டம் மாற்றப்பட வேண்டுமேயானால், ஸ்காட்லாந்து தேசத்துல ஜான் நாத்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு தேவனுடைய மனுஷன், நல்ல ஒரு பரிசுத்தவான். அவர் என்ன பண்ணுவாராம், அந்த நாட்டு ராணி மேரி குயின் அரசாங்கத்துக்கு விரோதம், அதான் மக்களுக்கு விரோதமாக சட்டத்தை இயற்றும் பொழுது இந்த ஜான் நாத்து முழங்கால நிற்பாராம். அப்போ அந்த ராணி சொல்வாளாம், ஜான் நாத் நீ முழங்கால நிற்காத நிற்காத அப்படிம்பாளாம். ஏன்னா சட்டத்தை ஏற்ற முடியாது, தேவன் அதுக்கு மாறாய் செயல்படுறார் இல்லையா. மக்களுக்கு ஏற்றப்படுற சட்டம் வந்து மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும், பயனுள்ளதா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சட்டம் எதுக்கு? சட்டமே மக்களுக்காக தானேங்க. இது நம்ம நாடு வந்து சுதந்திர நாடு, சுதந்திர இந்தியா, குடியுரிமை பெற்ற நாடு, குடியரசு பெற்ற நாடு. இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. இந்த நாட்டில் நாம வந்து எப்படி வாழணுன்றாரு? களங்கமில்லாத அமைதலுள்ள ஜீவனம் பண்ணணுமா. அதுக்காக என்ன செய்யணும்னு கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க ராஜாக்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இப்ப நாட்டை ஆளுகிற அதிகாரிகளுக்கு, ஏன்னா அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. அதனால அதிகாரத்துக்கு கீழ்ப்படிடுங்க. அதிகாரம் தேவனால் கொடுக்கப்படுற அதிகாரம், மனுஷனால் கொடுக்கப்படுற அதிகாரம் இல்லை. அது தேவனால் கொடுக்கப்படுற ஆசீர்வாதம், தேவனால் கொடுக்கப்படுகிறதான அதிகாரம். அந்த அதிகாரத்துக்கு நாம் என்ன செய்யணும்? கீழ்ப்பட்டு தான் வாழணும். அதுக்கு எதிர்த்து நிற்க முடியாது. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நாம் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கணுங்க. போடப்படுகிற சட்டங்கள் எல்லாமே தேவனால் உண்டாகிற ஒரு காரியம். அதுக்கு நம்ம எதிர்த்து நிற்கக்கூடாது இல்லையா? அதற்கு நாம் ஒத்து போக வேண்டும். அப்படியானால் பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு சொல்றாரு, நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாத அமைதலுள்ள ஜீவனம் பண்ண வேண்டுமேயானால் ராஜாக்களுக்காகவும் அதிகாரிகளுக்காகவும் யாவருக்கும் அப்படியே செய்யுங்கள், வேண்டுதல் செய்யுங்கன்றார். நம்ம ராஜாவுக்காக ஜெபிக்கணும் இல்லையா? அது நம்ம மேல விழுந்த கடமை இல்லையா? எங்க ஊரும் ஆரோனும் வந்து மோசே தாங்கலைன்னா யுத்தத்தில் தோற்று போயிருப்பாங்க. இன்னைக்கு நாட்டில் சில அரசியல் சட்டங்கள் திட்டங்கள்லாம் மாற்றப்படுறது காரணம் என்ன தெரியுமா? அந்த அம்மா இதுக்கு முன்னால் இருந்தவங்களாம் எஸ்மா டெஸ்மானி ஒரு சட்டத்தில் மாற்றினாங்க, மத மாற்ற தடை சட்டத்தெல்லாம் மாற்றினாங்க, நிறைய மாற்றங்கள் உண்டாயிடுச்சு. ஆனால் என்ன, நம்முடைய தேவனுடைய அரசாங்கம் தான் நிரந்தரமானது. இந்த பூமிக்குரிய அரசாங்கம் நிரந்தரமானதல்ல. ஆக நிரந்தரம் இல்லாத அரசாங்கத்துக்காக அதிகாரிகளுக்காக நாம் செபிக்கணும். அவங்களும் நல்லொழுக்கமாய் அவங்களும் நற்குணமாய் ஆட்சி செய்யணும் இல்லையா? ஆட்சி படத்தில் உட்கார்ந்தா போதாது, அது மக்கள் நலனை கருதி கொண்டு வர வேண்டிய சட்டங்கள், சட்ட திட்டங்கள் எல்லாம் மக்களுக்காக தான் கொடுக்கப்படுகிறது.
அரசாங்கத்துக்கு சட்டம் இல்லை. அரசாங்கம் இயற்றப்பட்ட சட்டங்கள் அத்தனையும் குடி மக்களுக்கு, குடி உரிமைகளுக்கு தான். இந்த பூமியில வாழ்றவங்களுக்கு தான் அந்த சட்ட திட்டங்கள்லாம். அப்போ நாம ராஜாக்களுக்காக ஜெபிக்கணும், அதிகாரிகளுக்காக ஜெபிக்கணும், நாட்டை ஆள்ற தலைவர்களுக்காக ஜெபிக்கணும், சென்ட்ரல் மினிஸ்டர்ல இருந்து ஸ்டேட் மினிஸ்டர் வரைக்கும் ஜெபிக்கணும், மத்திய அரசாங்கத்திலிருந்து மாநில அரசாங்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஜெபிக்கணும். சாதாரண பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்ல இருந்து சோத்திரம், தாலுகா, மாவட்டம், மாநிலம், வட்டம் எல்லாத்துக்கும் ஜெபிக்க வேண்டியது பரிசுத்தவான்களாகிய நம்மேல் விழுந்த கடமை. எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் பிதா சித்தமுள்ளவராக இருக்கிறார். ரட்சிக்கப்படாதவங்க ஆட்சியில் இருந்தாச்சுன்னா தப்பான யோசனை எடுப்பாங்க, தப்பான முடிவெடுப்பாங்க. ஆக மனம் திரும்பி கர்த்தருக்கு பயந்து வாழ்றவங்க தெய்வ சித்தத்தை செய்வாங்க. கோரேஸ் என்கிற ஒரு மன்னன் இருந்தான், புறஜாதியான ஒரு மனுஷன் தான். அவன் தேவ நீதியை நிறைவேற்றுறான், கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். நல்லா கவனிக்கணுங்க. நம்ம தேசத்துக்காக எதையாவது செய்யணும் அப்படின்னா தேசத்துக்காக ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள், ராஜாக்களுக்காய் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள், அதிகாரிகளுக்காய் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்ப அன்னாள் பக்கத்துல பெனின்னாள் கொண்டு வச்ச நோக்கமே என்ன தெரியுமா? அன்னாளை ஆசீர்வதிக்கவும் அன்னாளுடைய கருவறையிலே ஒரு தீர்க்கதரிசியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். ஆனா இது அன்னாளுக்கும் தெரியாது, பெனின்னாளுக்கும் தெரியாது, கர்த்தருக்கு மாத்திரம் தெரியும். அவ ஜெபிக்க ஆரம்பித்தா, ஜெபிக்க ஆரம்பித்தா, ஜெபிக்க ஆரம்பித்தா, இருதயத்தை ஊற்றுதான். அதுக்கப்புறம் துக்க முகமா இருக்கல. தேவன் ஒரு தீர்க்கதரிசி எழுப்பினார் தேசத்தை சீர்படுத்துவதற்காக. அப்ப தேசம் சீர்பட வேண்டுமானால் குடி உரிமை பெற்ற மக்கள் உங்க குடி உரிமையை நீங்கள் காத்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அதிகாரிகளுக்காக, ராஜாக்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணுங்க. அதான் முக்கியம். ஐயா, குடி உரிமை உங்களுக்கு கிடைச்சிட்டு, ஆனா அந்த குடி உரிமை உங்களுக்கு நிரந்தரம் இல்லையே. அதை நிரந்தரப்படுத்துறதுக்காக ஜெபிப்போம், சரிங்களா? நீங்க ஜெபிங்க. ஆண்டோடைய சித்தம் உங்களை கொண்டு நிறைவேற்றப்படணுங்கிறது தான் அவருடைய அடாத தீர்மானம். அதனால தான் அடுத்துல பாருங்களேன், அது நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக நன்மையும் பிரியமா இருக்கிறது. தேவனுக்கு எது பிரியம்? நீங்க ஜெபிக்கிறது, தேசத்துக்காய் ஜெபிக்கிறது, அதிகாரிகளுக்காய் ஜெபிக்கிறது, ராஜாக்களுக்காய் ஜெபிக்கிறது. அது தேவனுக்கு தான் நன்மையும் பிரியமா இருக்கான். நீங்க ஜெபிக்கிறீங்களா? முதல்ல தேசத்துக்காய் ஜெபிங்க, ரெண்டாவது திருச்சபைகளுக்காய் ஜெபிங்க, அரசாங்கத்துக்காய் ஜெபிங்க, கடைசியில் உங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. நல்லா முதல்ல கர்த்தரை உயர்த்தி கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவர் நாமத்தை உயர்த்திட்டு, ரெண்டாவது தேசத்தில் இருக்கிற மிஷினரிகள், புறஜாதிகள், மனம் திரும்பாதவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணிட்டு கடைசியில் என் குடும்பத்துக்கு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணு, அவ்வளோதான். இதான் என்னோட ஜெபம். உங்க ஜெபத்தை மாற்றுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த வருஷத்தினுடைய 2024 26ஆம் தேதி இந்த குடி அரசு, குடி உரிமை சட்டம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு சுயாதீனமாய் வந்து அமைய கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. அடிமைத்தனத்தில் இல்லை, அடிமைத்தனத்தின் நுகங்கள் உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். தெய்வீக விடுதலை உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகள் குடியரசை குடியரசாகவே நினைத்து கொண்டாட உதவி செய்வீராக. மனமகிழ்ச்சியாக கொண்டாடட்டும். ஆசீர்வதிங்க. கொடி ஏற்றுவது முக்கியம் அல்ல. சத்துரு வெள்ளம் போல் வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கொடி ஏற்றுகிறாரே, அவர்தான் முக்கியம். முக்கியமான காரியத்தை நம்முடைய கருத்தை தந்து ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.